ப்ரஷ்ஷை வச்சு என்ன பண்ற நீ? ஆ, துணி துவைக்க சொன்னா. ஐயோ, என்னம்மா பேசுகிற? தெளிவாக பேசு, அவங்களும் சந்தோஷப்படுவாங்களா? ஆனால் ப்ரஷ்ஷை வச்சு அந்த மாதிரி தேய்க்கலாமா? துணி தானே துவைக்கணும், எதுக்கு பாய்? ஆ பண்ணு பண்ணு, உனக்கு தோன்றது பண்ணு. அச்சச்சோ, வீந்துச்சா? ஆ இந்தா. இது கருப்பாக இருக்குது, நீ தேய்ச்சி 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 வெள்ளையாக்கு, சரியா? கம்பியா? அதுக்கு தான் இப்போ நீ பண்ணுகிற. இந்த மாதிரி தான் அறிவு யாருக்கும் வராது ஐசு. இது பேர் ஹவுஸ், ஐயோ ஹவுஸ் ஓனர் வந்துருவாங்க, கம்னுரு. டாய் ஐஸ்மா, உன் சேட்டைக்கு ஒரு ஒரு அளவு உதிரி, ஏன்டி இப்படி பண்ணுற? துணி துவைக்கிறியா? துணி எத்தனை தட்டா? அதெல்லாம் பண்ண மாட்டேன், அந்த வயசு உனக்கு இல்லை. பாய் பாய் சொல், பாய். ப்ரஷ் எடு, ப்ரஷ் எடு, இப்படி தூக்கி போடலாமா? ஒரு அம்மாட்ட கொடு. கீழே போட்டவரை நான் ஞாபகப்படுத்தி விட்டேனா? அம்மாட்ட கொடு. அச்சச்சோ, என்னம்மா கை வச்சுக்கிட்டியா? அச்சச்சோ, இதுதான் வந்து லிப்ஸ்டிக் நீ பூசித்து கை வச்சுக்கிட்டியா? ஐயோ அச்சச்சோ. ஆ வாயில் கை வை, வாயில் கை வை, இது பேர். ஆ ஆ ஆ ஆ சரி ஆயிடுச்சா? ஐயோ ஐயோ அழுகுறாளே. சரி சரி, ஆமாம் ஆமாம் கம். சரி பாய் சொல், பாய் சொல், பாய் சொல், பாய் சொல். ஆ சரி சரி சரி. அம்மா மருந்து காய வைக்கிறேன். எங்கம்மா அடிபட்டுச்சா? இந்த கையில் அடிபட்டுச்சு. எங்கம்மா உனக்கு அடிபட்டுச்சு? லைட்டாக லைட்டாக இப்படி தட்டிட்டான், அதுக்கு அழுகுறான். சரி பாய் சொல். கண்ணு தண்ணி, இந்த பாருங்க கண்ணு டக்குன்னு தண்ணி வந்துச்சு. சரி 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 பாய் பாய்.